நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Surya DJ. இந்த காணொலி தான் நம்ம சேனலோட முதல் காணொலி. எதுலனா நம்ம இந்த மாதிரி நேருக்கு நேர் சந்தித்து பேசுகிறதுல ஒரு பொதுவாக வந்து என்னை பற்றி நான் என்ன சொல்லணும்னா, ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்ககிட்ட சொல்லணுன்னாலே அதுக்கு வந்து ரொம்ப தயக்கப்படுற ஒரு ஆளாக இருந்த என்னை வந்து இந்த அளவுக்கு மாற்றி மாறி இருக்கேன்னா அதுக்கு முழு முக்கிய காரணம் அது நீங்கள் மட்டும்தான். ஏன் சொல்கிறேன்னா, நான் ஆரம்பத்துலேருந்தே போடுற ஒவ்வொரு சின்ன சின்ன காணொலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களோட ஆதரவு நான் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த காணொலி போகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, மருது பாண்டியர்கள் பற்றி நான் ஒரு காணொலி போட்டேன். அம்மா வந்து நிறைய திட்டினாங்க. எதுக்குன்னா, எதுக்கு இந்த மாதிரி நீ தேவையில்லாத வேலை பண்ணிகிட்டு இருக்கிற, சும்மா போட்டிருக்க, இந்த இதுதான் வந்து உனக்கு சோறு போட போதா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதுக்காக நான் போட கிடையாது. இதில் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் போட கிடையாது. என்னோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, ஒரு ஒரு ஹாபிக்காக வந்து நான் போட்டேன். அப்படி போட்டதில் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் பண்ணி போட்டேன்னா அதுக்காக வந்து ஒரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி வந்து ஒரு இரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் வியூஸ் வந்து போகணும்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. அதுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு சப்போர்ட் கொடுத்தது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால தான் வந்து இந்த காணொலி உங்கள் முன்னாடி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஓகே, முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது வந்து கண்டிப்பாக முக்கியமாக இரு முக்கியமான ஒரு காணொலி. நீங்கள் வந்து இது முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ஃபைனல் இயர்ஸில் ஃபைனல் இயரில் வந்து நீங்கள் இதை ஸ்டடி பண்ணி இதில் வந்து ஏதாவது ஒரு அட்வா அட்வான்ஸ்மெண்ட்டு கொடுத்து நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். நான் அதுக்கு வந்து நான் ஹண்ட்ரட் பன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸ் தரேன். சரி, இப்போ வந்து நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நிறையா கண்டுபிடிப்புகளை வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. காலப்போக்கில் வந்து ஏகப்பட்ட படையெடுப்புகள்னாலையும் அப்புறம் சரியான வழிகாட்டுதலும் விழிப்புணர்வும் இல்லாதனாலையும் நம்ம வந்து இதை வந்து மறந்துட்டோம். சில ஃபிஃப்டி டிகேட்ஸ் முன்னாடி, ஃபிஃப்டி டிகேட்ஸ் அதாவது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெளிநாட்டிலேருந்து வந்த அகழ்வாராய்ச்சி செயல் செய்கிறவங்க, அதாவது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இது இதை பற்றி இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம ஊரில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேப்பரு அதெல்லாம் இருந்திருக்கு, ஓலைச்சுவடிகள் மூலியமாக இருந்திருக்கு. ஆனால் முக்கியமானது பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்திகள், அதாவது கோயிலில் இருக்கிற கல்வெட்டுகள் தான் வந்து மெய்கீர்த்திகள்னு சொல்லுவாங்க. அது மூலியமாக தான் நமக்கு வந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இப்போ வரைக்கும் கிடச்சிருக்கு. நிறைய வந்து மண்ணுக்கடியில் மண்ணுக்கடியில் இருக்கிற மண்ணுக்கடியில் இருக்குது, புதஞ்சு கிடக்கு. அதெல்லாம் வந்து நம்ம தோண்டி வெளியே எடுக்கணும். அதுக்கு வந்து முக்கியமாக வந்து நம்ம படிக்க வேண்டியது ஆர்கியாலஜிக்கல் அகழ்வாராய்ச்சி துறையில் வந்து நீங்கள் போனால் தான் இந்த மாதிரி நிறைய வரலாற்று உண்மைகளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஏகப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகளில் நீர் மேலாண்மைன்னு சொல்லுவாங்க, சிறந்தது. அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு பேர் தான் குமிழித்தூம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏரியிலிருந்து விவசாயத்தோட நீர் தேவையை பூ பூர்த்தி செய்கிறதுக்காக, அதாவது நீர் பாசனத்துக்காக, விவசாயத்தோட பாசனத்துக்காக ஏரியிலிருந்து தண்ணியை கொண்டு வருவாங்க. அதை வந்து கடத்தி கொண்டு போகிறதுக்கு வந்து ஒரு அமைப்பு இது பண்ணியிருக்காங்க. அந்த அமைப்புக்கு பேர் தான் வந்து குமிழித்தூம்பு. இந்த குமிழித்தூம்போட செயல்பாடு என்னென்னா, அதாவது இதோட பாகங்கள் முதல்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகேவா? இது ஒரு சின்ன ஹேண்ட் ஸ்கெட்ச் நான் போட்டிருக்கேன், ஒரு சின்ன ஒரு வரைபடம். அந்த வரைபடம் நீங்கள் பாருங்கள். இது நம்ம பார்த்தாலுமே வந்துட்டு நம்ம நேரடியாக அந்த இடத்துக்கு போய் ஆய்வு பண்ணி ஒரு காணொலி வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் போடுவோம். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். முதல்ல இதை இதை நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏரியிலிருந்து தேக்கி இருக்கிற தண்ணீரை வந்து விவசாய நிலத்துக்கு விவசாய நிலத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ஒரு ஒரு சின்ன மண்டபம் மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. சின்ன மண்டபம் மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூரையிலிருந்து ஒரு இரும்பு கம்பி வந்து பொருத்தி அதில் வந்து ஒரு கல், ஒரு குளவிக்கல் மாதிரி இருக்கும். அப்புறம் இது வந்து கல்பெட்டி. இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்ட்டு. ம் இப்போ வந்து அதோட பாகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மேற்கூரையில், அந்த மண்டபத்தோட மேற்கூரையிலிருந்து ஒரு இரும்பு கம்பி இருக்கும். அந்த இரும்பு கம்பியோட முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் ஒரு ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வந்து ஒரு கல் இருக்கும். அதாவது நம்ம குளவி கல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா குளவி சாரி கற்பெட்டி இருக்கும். இதுதான் வந்து அதோட பாகங்கள். இதோட செயல்பாடு எப்படின்றது நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு கல்பெட்டியில் வந்துட்டு வச்சுருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அதில் வந்து மேற்பாகத்தில் மேற்ப பகுதியில் பார்த்தீங்கன்னா அரை வட்ட, அதாவது அரை அடி விட்டத்தில் ம் அரை அடி விட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளை இருக்கும். அந்த துளைக்கு பேர் தான் வந்து நீரோடின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்பெட்டியோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று துளை இருக்கும். அந்த மூன்று துளைக்கு பேர் வந்து சேரோடி துளைன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஎன்சி மிஷின் அண்டு ஏகப்பட்ட மிஷின்ஸ் இருக்குது. அது வந்து மிஷின் என்னதான் ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ஆப்ரேட்டர் தேவை. அதே மாதிரி அந்த காலத்துலேயும் ஒரு ஆப்ரேட்டர் இருந்திருக்காங்க அந்த ஒரு அமைப்பை வந்து செயல்படுத்துறதுக்காக. அவர் வந்து என்ன, அவரோட முக்கியமான வேலை என்னென்னா, தண்ணி ஏரியில் வந்து நீர் நிறைஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து ஏரிக்குள்ளே டைவடிச்சு ஏரிக்குள்ளே உள்ளே மூழ்கி போய் மூச்சடக்கணும். அதுக்கு வந்து முக்கியமான கெப்பாசிட்டி என்னென்னா, அவருக்கு வந்து நல்ல நீச்சல் தெரியணும், ம மனதில் வந்து அதாவது மனோதைரியம் இருக்கணும், அப்புறம் வந்து மூச்சடக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆளாக இருந்தால் தான் வந்து இது பண்ண முடியும். அந்த காலத்துல இருந்து ஆளுங்களும் ரொம்பவே ஒரு எஃபிஷியன்சியாக எஃபிஷியன்சியாக தான் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப ஆற்றலும் வீரியமும் அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த மாதிரி பல அமைப்புகளை வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாங்க. நம்மக்கிட்டேயும் வந்து இருக்குது, நம்ம வெளியே கொண்டு வரலாம். சரி, அதை டாபிக் மாறுது, நம்ம இதுக்குள்ளே இருந்துடலாம். ஓகே, இப்போ வந்து அந்த அமைப்புக்குள்ளே வந்து உள்ளே வந்து போய் அவர் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த குளவிகளை வந்து தூக்கி விடணும். அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த தண்ணி வந்து நீரோடி வழியாக வெளியே போகும். அப்போ ஏரியில் இருக்கிற எண்பது விழுக்காடு நீர் வந்து அந்த நீரோடி வழியாக வெளியே போயிடும். அப்புறம் மீதி இருக்கிற இருபது விழுக்காடு நீர் வந்து இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து வண்டல் மண் ஒரு மாதிரி சேரும் சகதியுமாக இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா அந்த சேரோடி வழியாக வந்து அந்த இருபது விழுக்காடு நீர் வந்து சேரும் நீரும் கலந்து அந்த பாசனத்துக்கு வந்து வெளியே போயிடும். இதுதான் வந்து இந்த குமிழித்தூம்போட ஒரு அமைப்பு, அறிவியல் அமைப்பு. இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. இது ஒரு சூப்பரான பொக்கிஷம். இது வந்து நம்ம உலக மக்களுக்கு வந்து நம்ம தெரியப்படுத்தணும், அவங்களும் பயன்பெறணும். அதே மாதிரி நம்மளோட வரலாறு நம்ம மீட்டெடுக்கணும். இதுதான் வந்து நம்மளோட முக்கியமான கடமை. அடுத்த தலைமுறைக்கு நம்ம இதை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அந்த விதத்தில் என்னோட ஒரு சின்ன ஒரு முயற்சி இது. இதே மாதிரி நம்ம டைரெக்டாக அந்த இடத்துக்கே போய், எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த இடம் இருக்குது, சாரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அந்த பழங்கால அமைப்பு. இதை பற்றி நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அமைப்பு, சாரி சின்ன சின்ன ஒரு முயற்சி. இந்த காணொலி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இதை மறக்காமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு ஆதரவு தெரிவித்த நண்பர்கள், உறவினர்கள், யாருன்னே தெரியாதவங்களாம் வந்து மருது பாண்டியர்கள் சகோதரர்கள் வீடியோவுக்கு வந்து காணொலிக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி அடுத்த காணொலிகள் வந்து நான் தொடர்ச்சியாக போடுறேன். நீங்கள் வந்து அதுக்கு இதே மாதிரி எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவ்வளோதான். அதுவரை அடுத்த ஒரு காணொலியை நம்ம சந்திக்கிறது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.